தஞ்சையில் ஹெல்மெட் அணியாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகள் போலீசாரை கண்டதும் வேகமாக you turn போட்டு எஸ்கேப் ஆனார்கள். தஞ்சை RMH சாலையில் மாநகர போக்குவரத்து போலீசார் ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை தடுத்து ஓரமாக நிறுத்தினர். இதனை அறிந்த ஹெல்மெட் அணியாமல் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் போலீசார் கண்ணில் படாமல் வந்த வேகத்தில் you turn போட்டு எஸ்கேப் ஆனார்கள். ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களை பாராட்டி அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆளுக்கு அரை கிலோ ஸ்வீட் பாக்ஸ் வழங்கி பாராட்டி அனுப்பி வைத்தார் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன்.
எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு வாரமும் ஹெல்மெட் போட்டு வரவங்களை ஊக்குவிச்சு உங்களை ஒரு எல்லாருமே ஹெல்மெட் போட வைக்கணுங்கிற ஒரு காரணத்தை வச்சு ஒவ்வொரு வாரமும் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கும். கோல்டு காயின் கொடுத்துருக்கு, வெள்ளி காயின் கொடுத்துருக்கு, பட்டு புடவை கொடுத்துருக்கு. இன்னும் சொல்ல தலையில அடிபட்டா காப்பாற்ற முடியாது, உடம்புல வேற எங்க அடிபட்டாலும் காப்பாத்திடலாம். கரெக்டு தானே? அதனால இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து ஆரம்பிச்சு வைக்கிறோம். தயவு செஞ்சு எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போங்க. உங்களோட அக்கா, தம்பி, அண்ணன், தம்பி, அப்பா, தாத்தா பாத்தீங்களா, தர்மம் என்ன செய்யும்? தர்மம் பண்ணோம்னா நம்ம தலையை காக்குது. தலை கவசம் நம்ம குடும்ப வாரிசுகளையே காப்பாத்துது. நம்ம நல்லா தானே காப்பாற்ற முடியும். அதுக்காக தான் இன்னைக்கு ஸ்வீட் பாக்ஸ். அப்படி அடுத்து நீ கொடு. நீங்க இல்லையா? அவரு கொடுங்க. இங்க இங்க இங்க. இன்னும் எத்தனை இருக்கு?
வணக்கம், என் பேர் பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை. ஜோதி அறக்கட்டளை சார்பில் பல்வேறு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், குறிப்பாக தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் செல்வதை ஊக்குவிக்கும் வகையிலும் தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்தும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் சென்றவர்களை தடுத்து நிறுத்தி அவர்கள் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் சென்றதை ஊக்குவிக்கும் வகையில் இன்று தஞ்சை நகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் திரு ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து அவருக்கு இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ஒவ்வொருவருக்கும் தலா கால் கிலோ இனிப்பு வந்து இன்னைக்கு விலையில்லாமல் வழங்கி அவங்களை ஊக்குவிச்சாங்க. மேலும் தலைக்கவசம் அணியாமல் சென்றவர்களை தடுத்து நிறுத்தி தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் செல்வதின் முக்கியத்துவம் குறித்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கியதுடன் இன்று ஜூஸ் நாளை கேஸ் என்று அறிவுரை கூறி இன்று அவர்களுக்கு வந்து எலுமிச்சை பழச்சாறு வந்து இன்னைக்கு விலையில்லாமல் வழங்கியிருக்கிறோம். பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை.